ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி சூப்பரான ஒரு கருப்பு கொண்ட கடலை கிரேவி செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நம்ம முத நாள் நைட்டே ஒரு 200 கிராம் கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில் அதை நல்லா ஒரு 6-7 விசில் விட்டு வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வடித்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதை லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ தாளிதத்துக்கு எண்ணெய் விட்டு 2 கிராம்பு, 2 துட்டு பட்டை, ஒரு இலை, கொஞ்சம் போல் ஜீரக பொடி போட்டு அது பொரிஞ்சதும் நல்லா ஒரு 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக சாப் பண்ணி அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் உங்களால் எவ்வளோ நைஸாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ நைஸாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். துளி உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட வெங்காயம் நல்லா வதங்கிடும். நிறைய வெங்காயம் போட்டால் தான் இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கிரேவி திக்காகும். ஓரளவு வெங்காயம் வதங்கி வருது. ஒரு கண்ணாடி பதம் வரணும். இப்போ நாம் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா கலந்து கொடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் நாம் இதில். நல்லா வெங்காயம் கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து நாம் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன், தனியா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கரம் மசாலா வாசனைக்கு சேர்த்துங்க, வேணான்னா கூட விட்டுடலாம். பச்சை வாசனை போக மசாலாலாம் நல்லா வதக்கிட்டு இப்போது சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளி, ஒரு பெரிய தக்காளி, அதை இதில் சேர்த்துடலாம். தக்காளியும் எவ்வளோ நைஸாக முடியுமோ அவ்வளோ நைஸாக சாப் பண்ணிக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொண்டக்கடலை தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து கொதிக்க விடுவோம். மசாலா பச்சை வாசனைலாம் போக நல்லா கொதித்து வரட்டும். நம்ம கிரேவி நல்லா கொதிக்குது. இப்போ நாம் மசிச்சு வச்சுருக்க கொண்டக்கடலை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ கிரேவி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி வேணால் இன்னும் சேர்த்துக்கலாம். நல்லா மூடி கொதிக்க விட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, நம்ம கருப்பு கொண்ட கடலை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொஞ்சம் மேலால் கொத்தமல்லி இலையை தூவிட்டு இறக்கி வச்சிட்டோம்னா இது பரிமாற ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. கொண்டக்கடலை சாப்பிடாத குழந்தைங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.